என்ன உங்களுக்கு கடனை கொடுக்க முடியுமா முடியாதா? எத்தனை நாளா நான் வந்து அலைஞ்சிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட மரியாதை தர மாட்டீங்க. கொஞ்ச நேரம் பொறுங்க, இந்த சாப்பாட்டை சாப்பிட்டு முடிச்சுட்டு உங்ககிட்ட பேசுறேன். பசியில உக்காந்துருக்கிறேன் நானே. ஏம்மா, நான் எவ்வளோ இதா என்னோட கடனை கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பேசாட்டு உக்காந்து நாலு முட்டையை அவிச்சு வச்சு நல்லா அமுக்கிக்கிட்டு இருக்கிற. உன் பேரனை விட்டு தானே கடனை வாங்கின, உன் பேரனை வேலைக்கு போய் அனுப்பி என் கடனை கட்ட சொல்லு. யார் என் பேரனா? அவன் இந்நேரம் யார் ஒலையில அடிச்சு என்னத்தை திம்பானோ யாருக்கு தெரியும்? அவன் கொடுப்பான்னு இந்த ஜென்மத்தில் நினைக்காதீங்க. இந்த கடனெல்லாம் திருப்பி தர ஐடியா அவனுக்கு இருக்கவே இருக்காது. அந்த கருவாய் நேரம் எங்கே சுற்றிக்கிட்டு இருக்கானோ, வீட்டுக்கு வந்தானா அதை இதுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். அவன் வாரதுக்கு முன்னாடி எதை கிளம்பி போயிருங்க. ஆமா, அந்த கருவாயனுக்கு எதுக்கு இவ்வளோ பில்டப்? அவன் வரட்டும், அப்புறம் இருக்குது அவனுக்கு. பேராண்டிய இங்கே வா பேராண்டியே, உன்கிட்ட பேசணும். ரொம்ப நேரமாக நின்று இவர் வாங்கின கடனை கேட்டுக்கிட்டே இருக்காரு. நம்ம எந்த மூலையிலேருந்து கொடுக்கறது சொல்லிரு நீயே. என்னது, நாங்க கடன் வாங்கணுமா? நாங்க எப்பங்க உங்ககிட்ட கடன் வாங்கணும்? நீங்க யாருன்னு கூட எங்களுக்கு தெரியாது. அப்புறம் எங்கள்கிட்ட வந்து கடனை கொடு கடனை பொண்ணு பைத்தியமா நீங்க? அடே, நீ தானடா வந்து சொல்லையே எண்ணி வாங்கிட்டு போன, இப்ப இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. அப்படியா? அப்ப சரி சரி, அப்ப நாங்க எப்ப கடன் வாங்கணுங்கிற நேரத்தையும் டேட்டையும் சரியா சொல்லுங்க. உங்க கடனை இப்பவே நான் எடுத்து வைக்கிறேன். ஆனா ஒண்ணு, கடன் வாங்கின தேதியை சரியா சொல்லல அப்புறம் கடனே தரமாட்டோம் பாத்துக்கங்க. இங்க இருந்து கிளம்பிக்கிட்டே இருக்கணும். அது வந்து தேதி வந்து ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி நீ கடன் வாங்குன. அடே மல்கோவா மடையா, நான் ஆகஸ்ட் ரெண்டு இந்த ஊர்லயே இல்லடா, தென்காசிக்கு போயிருந்தேன். அங்க போய் தியானம் பண்றதுக்காக போயிருந்தேன்டா மடையா. அதனால நீ கடன்லாம் கேட்கக்கூடாது, கிளம்பி கிளம்பி கிளம்பிக்கிட்டே இரு. எப்படி கிளவி என் மூளையை யூஸ் பண்ணி எப்படி அந்த ஆளை விரட்டி அடிச்சேன் பாத்தியா? நீ தான் இருக்கிறியே சோத்தை தின்னுட்டு சோத்து பண்ணி மாதிரி உக்காந்தே இருக்கிற. பேராண்டிய, நானும் பாபநாசம் படம் பார்த்துருக்கேன். என்னைய முட்டாளாக்காத, நீ போய் இல்லை கொஞ்சம் சோறு ஊத்திட்டு வாப்போ. எனக்கு தெரியாம நாலு முட்டையை அவிச்சு தின்னுப்புட்டு உக்காந்துருக்கிறியா? இரு இரு, இந்த நாலு முட்டையை எப்படியாச்சும் நானே தின்னுட்டு பெருந்தட்டை கொண்டு வந்து கொடுக்குறேன். ஆகா, முட்டை அருமையா இருக்கு. ஏ கிளவி, புடி சாப்பாட, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். பேராண்டிய, என்ன இது? என் தட்டு நிறைய முட்டை வச்சிருந்தேன், நாலு முட்டை இருந்துச்சு, ஒரு முட்டை கூட காணோம். என்னாச்சு பேராண்டி, எங்கிட்ட விழுந்துருச்சா என்ன? பாத்தியா இல்லையா நீ? அட லூசு கிழவி, என்கிட்ட கொடுக்கும் போதே தட்டுல எந்த முட்டையும் இல்லை, எல்லா முட்டையும் அமுக்கிக்கிட்ட. அதுக்கப்புறம் அப்போ முட்டையை காணா அதை காணானா எங்கிட்ட இருந்து வரும்? நீ தின்றுப்ப முன்னாடியே. உனக்கு வர வர ஞாபக மறதி அதிகமாக்கிட்டே வருது, போய் நல்ல டாக்டரா பார்க்கணும். என்ன இந்த கருவான் எப்படி சொல்லிட்டு போறான்? எனக்கு நல்லா தெரியுமே, என் தட்டில் நாலு முட்டை தானே வச்சிருந்தேன், இவன் எடுத்து தின்னாலும் தின்றுப்பான். கருவாயன் எல்லாத்தையும் கெட்டிக்காரனா இருக்கிறானே. அடடே, இந்த மரத்து நிழல ரொம்ப அருமையா இருக்கு, கொஞ்ச நேரம் படுத்து தூங்குவான்.
இந்த கருவாயனுக்கு இதே வேலையா போச்சு. நம்ம தங்குற இடத்துல வந்து வாழை சுருட்டிட்டு படுத்துக்கிறியான். இவனை எப்படி இப்ப எந்திக்க வைக்கிறேன்னு பாரு இப்ப. அட யார் என்னை அடிச்சது? ச்சே, ஏதோ நம்ம பிரம்மையா இருக்கும். கருவாய் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காக்கா. இவ இப்ப எதுக்கு எந்திரிச்சு போற மாதிரி தெரியல. இவ இனி வாழ்க்கையில இங்க வரவே கூடாது. அந்த மாதிரி ஏதாவது பண்ணி விடணும்னு. அட யார் என்னை இப்படி போட்டு அடிக்கிறது? ஐயோ கடவுளே, நல்லா தூக்கம் வர்ற நேரத்துல எவனோ போட்டு போட்டு அடிக்கிறாங்க. எவன் முட்டைய கண்ணுக்கு தெரியட்டும், அப்புறம் இருக்கு அவனுக்கு. இந்த கருவாயனை சும்மா விடக்கூடாது. இவன் ரெண்டு முடிய புடிச்சு நல்லா இழுத்து விட்டா தான் இவன் இங்க வரமாட்டான். ஏ குரங்கே, என்ன தைரியம் தான் என் முடிய போட்டு இழு இழுன்னு இழுத்துருப்ப. மேல வந்தேன் உன் ஊட்டியை திருப்பி வச்சு போடுவேன் பாத்துக்க. வரமாட்டேன்னு நினப்பா? என்னை விட நாலு அடி மேல இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமா துள்ளாத. எனக்கும் மரம் ஏற தெரியும். ஏறி வந்தேன்னு வச்சுக்க உன்னை பூரா உடம்பெல்லாம் பிச்சு போட்டு போயிருவேன் பாத்துக்க. ஏ கருவாயா, எல்லா வீட்டு குடியை கெடுத்தவன் தானே நீ? இப்ப எங்க வீட்டு குடியும் கெடுக்க வந்திருக்கிறியா? இந்த மரத்துல ஏதா இருந்தாலும் எடுத்து தின்னுபிட்டு போயிருவ. மொதல் இந்த இடத்த விட்டு காலி பண்றா. இனிமேல் இங்க பார்த்தேன் உன்னைய, உனக்கு மரியாதை இல்லை பாத்துக்க. கிளம்புடா. குரங்குங்க என்ன பேச்சு பேசுதுங்க மனுஷங்க மாதிரி. ச்சே. அட சூடா தோசை. ஐயோ, இந்த கடைக்காரனை ஏமாத்தி எப்படியாவது இந்த சூடா அந்த தோசையை திங்கணுமே. என்ன பண்ணலாம்? சரி சரி போய் பார்ப்போம்.
அட வா தம்பி, உன்னையதான் காணான்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இந்த தோசையெல்லாம் உனக்கு தான். இந்த தோசையெல்லாம் எடுத்து சாப்பிட்றியா?
ஆ, நீங்க என்ன சொல்றீங்க? நீங்களே இந்த தோசை எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட சொல்றீங்க. அப்புறம் உங்களுக்கு நஷ்டமாகாதா நான் சாப்பிட்டுட்டா?
எனக்கு எந்த நஷ்டமும் ஆகாதுப்பா. இந்த தோசையெல்லாம் இப்ப தூக்கி நீ கீழே தான் போட போறேன். அதுக்கு நீயாவது சாப்பிட்டுட்டு போ. சரி சரி, சீக்கிரம் இந்த தோசையெல்லாம் சாப்பிடு, எனக்கு மணி ஆயிடுச்சு, வீட்டுக்கு போகணும்.
அடடா, வழியில வந்தவனுக்கு இப்படி ஒரு வாய்ப்பா? நல்ல மொறுமொறுன்னு இருக்குனே தோசை, சட்னி எல்லாம் சூப்பரா வச்சிருக்கிறீங்க. உங்க மனசு யாருக்கு வராது. நீ கடவுள்னே, நீ கடவுள்.
தம்பி, இங்க நிறைய திருட்டு பசங்க வந்து என் கடையை கைப்பத்த பாக்குறாங்க. அதனால நான் இப்பவே கிளம்பிடுறேன். யாராவது வந்து கேட்டா எங்க அண்ணனுக்கு நான் இருக்கேன்னு நீ உரிமையா சொல்லணும். நான் தான் வழி அனுப்பிச்சு வச்சேன்னு சொல்லணும், சரியா? அடே கருவாயா, என்ன தைரியம்தா அந்த ஆள் கூட என் வண்டி அனுப்பி வச்சிருக்க? உனக்கு என்ன தைரியம்? எதுக்குடா என் வண்டி அந்த ஆள் கூட அனுப்பி வச்ச?
அடே நிறுத்தடா வெள்ளையா, நீ திருட்டு பையன்தான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவர் இப்பதான் சொல்லிட்டு போனாரு, நீங்க அவர் கடையை கைப்பற்ற பாக்குறீங்க, இந்த மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்கன்னு. நான் தான் அவரோட தலைவர், அவரோட தலைவர் நான் தான். இப்பதான் அவனை வழி அனுப்பிச்சு வச்சேன். உன்னால முடிஞ்சதை பாத்துக்கடா, போடா. என்னை தாண்டி அவரை தொடு பாப்பா.
அடே கருவாயா, என்னோட அரை ஜான் கூட இல்ல, உன்னைய தாண்டி போகணுமா நானு? நீ தான் இதுக்கெல்லாம் தலைவனாக்கும். நல்லா ஜான் சைஸ்ல இருந்துட்டு என்னென்ன வேலை பார்த்துருக்குற. இரு, உன்னைய போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறேன். அந்த தள்ளு வண்டி என்னோடதுடா லூசு பைத்தியக்காரா. போனா பத்தியா, அவன் தான் திருட்டு பையன். என் தள்ளு வண்டியை திருடிட்டு போயிருக்கிறான். நீயும் அதுல இருக்க தோசையெல்லாம் எடுத்து தின்றுக்க போல, வாயெல்லாம் ஒட்டி கிடக்கு.
ஐயையோ, அது உங்களோட வண்டியா? ம், தோசையை தின்னு தின்னுன்னு சொன்னா அப்பவே நான் யோசிச்சிருக்க வேணாமா? ஐயோ கடவுளே, இவன்ட்ட வேற மாட்டிக்கிட்டு என்ன பண்றது? ஐயா நீங்க கவலைப்படாதீங்க, அவன் இந்த பக்கம் தான் போயிருக்கான். நான் ஓடி போய் எப்படியா புடிச்சிட்டு வந்துடுறேன், கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க.
ஏண்டா செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஓட பாக்குறியா? நல்லா வாங்கி கட்டிக்க, இனிமேல் எங்க வழியில வருவ. கருவாயன் பயங்கரமான ஆளா இருக்கிறான். கொஞ்ச நேரத்துல என்னென்ன வேலை பார்த்துருக்கிறியான். என் தோசையை பூரா ஒரே வாயில பத்து தோசையை தின்றுக்கிறானே. ச்சே.
பேராண்டிய எங்க பேராண்டியே போனேன்? நைட்டு முழுக்க உன்னை ஆளவே காணோம். சரி சரி, பக்கத்து வீட்டுக்காரி ஊருக்கு போயிட்டா. அவன் நல்லா சன மாடு கணக்கா மாடு வச்சிருக்கா பாத்துக்க. போய் அதில் பாலை கறந்துட்டு வந்துடுறியா? இன்னைக்கு காலையிலேயும் நைட்டும் அந்த பாலை குடிச்சே நம்ம தெம்பேத்திக்குவோம். போ பேராண்டியா, அவன் நாளைக்கு தான் வருவா. அது வரைக்கும் நமக்கு தான் சொர்க்கம். போய் அந்த பாலை எப்படியாவது கறந்துபிட்டு வந்துரு. என் கிளவி முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியதானே, இந்நேரம் நான் போய் பாலே கறந்துட்டு வந்திருப்பேன். சரி சீக்கிரம் பாத்திரத்தை எடுத்துட்டு வா, யாராவது வரதுக்கு முன்னாடி போய் கறந்துட்டு வந்துடுறேன். கொஞ்சம் பொறு பேராண்டி, பாத்திரத்தை எடுத்துட்டு வரேன், கறந்துட்டு வந்துரு. தா தா பாலை கறந்துட்டு போயிடுறேன். கொஞ்ச நேரத்துக்கு அமைதியாயிரு. கொஞ்ச நேரத்துக்கு உன் மடியை முட்டை காட்டு, நான் பாலை கறந்துட்டு வேகமாக ஓடி போயிடுறேன். ஐயோ, இந்த மாடு வேற கத்தி கத்தி பயமுறுத்துது, தொடவே விட மாட்டேங்குதே. பேசாம இப்படி முயற்சி பண்ணுவோம். சண்பகமே சண்பகமே தென்பொதிகை சந்தனமே. கொஞ்ச நேரம். ஐயோயோ கடவுளே, ஐயையோ எத்தி விட்டுருச்சு இந்த மாடு. அட கடவுளே, இந்த மாடை பாட்டு பாடி எப்படியாச்சும் பாலை கறந்துடலாம் பார்த்தா என்னை எத்தி விட்டு ஓடிருச்சு. இதுக்கு மேலே இதுக்கிட்ட பால் கறக்க என்னால் முடியாதுப்பா. இந்த கிழவி என்னை போட்டு உயிரை வாங்கி தொலைக்குது. என்ன வழி, மாடை நல்லா தாமா வளர்த்துருக்குறீங்க. என்ன பேராண்டியே பாலோட வருவேன்னு பார்த்தா கிண்ணத்தை மட்டும் தூக்கிட்டு வந்திருக்கிற, பால் கறக்கலையா? இதை கூட பண்ண முடியாதடா உன்னால கருவாயா? வெத்து வேஸ்டா இருக்கிற நீயே. ஏன்டா கருவாயா, உனக்கு போய் இத்தனை நாள் மரியாதை கொடுத்து பேசிட்டு இருந்தேன் பாரு, ஒரு பாலை கறந்துட்டு வர வக்கு இல்லை உனக்கு. என் கிளவியை உன் வாயை உடச்சு விட்டுருவேன். அந்த மாடு என்னை எத்தி நங்குன்னு உதச்சி விட்டுருச்சு. அந்த முட்டுற மாடுக்கிட்ட போய் என்னைய பாலை கறன்னு தொல்லை பண்ணியிருக்கிற. விடு பேராண்டியே, அந்த மாடு நாளைக்கு இங்கிட்டு வந்துச்சுன்னா வாழை துண்டா வெட்டி போடுறேன் என்ன? கிளவி நீ கவலைப்படாத, இன்னொரு ஐடியா வச்சிருக்கிறேன். இப்போ சட்டை நான் பேய் பிடிக்கிற மாதிரி நடிக்கிறேன், நீயும் அதை மெயின்டைன் பண்ணு. எல்லாத்துக்கிட்டேயோ சாப்பாடை கேட்போம், எல்லாரும் கண்டிப்பாக வாங்கி தந்துடுவாங்க. அதை தின்னு முடிச்சு இன்னைக்கான உணவை முடிச்சுக்குவோம், சரியா? அடடே பேராண்டிய, நல்ல ஐடியா பேராண்டி, இதவே மெயின்டைன் பண்ணுவோம். நான் இப்போ ஊரை கூப்பிட்றேன் என்ன? ஐயையோ, என் பேரன் ரெண்டு நாளாக நல்லாதாங்க இருந்தியா, திடீர்னு ரெண்டு நாளாக பேய் பிடிச்ச மாதிரி நடவடிக்கை மாறுச்சு. கடைசியாக பேய் தான் பிடிச்சிருக்கு. கடைசியில் பார்த்தா இந்த பேய் இங்கே தான் குடியிருந்துச்சாம்மா. யாரையும் ஒருத்தரையும் விட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. எப்படியாச்சும் என் பேரனை இந்த பேய்கிட்டது காப்பாத்துங்களே. ம், நான் கேட்குறத வாங்கி தரல, அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. இந்த மரத்தில் உங்க எல்லாத்தையும் கொன்று தலைகீழ தொங்க விட்டுருவேன். ஒழுங்கா நான் சொல்கிறத கேளுங்க. ம் இந்த கருவாயை சொல்றத யாருமே நம்பாதீங்க. இவன் திருட்டு பையன் மாதிரி தெரியறான். இவன் முழிய பாருங்க, இவனுக்கு பேய் வந்த மாதிரியே தெரியலையே. இவனை நம்பாதீங்க யாரும். அக்கா, நம்புறது நம்பாத அப்புறமேல் பாத்துக்கலாம். இவன் கேட்கறத முத வாங்கி போட்டு அந்த பேயை இங்கேருந்து ஓட்டிடுவோம். அப்புறம் இந்த பையனை கொன்னாலும் கொன்னு போடும் பாத்துக்கோங்க. என்ன இருந்தாலும் இந்த கருவாய் இந்த ஊருக்குள்ள தானே இருக்கிறியா?
ஏ நீல சிலக்காரி, உனக்கு மரியாதை இல்லை. என்னைய கோவத்தை தீண்டி பார்க்காத. அப்புறம் என் சுயரூபத்தை வெளியே கொண்டு வந்தேன்னு வச்சுக்க, நீ உயிரோடவே இருக்க மாட்ட. ஒழுங்கா வாயை பத்திக்கிட்டு வேலையை மட்டும் பாரு.
ஐயோ, பேசாம இருங்க. அந்த பேய் எதுவும் வெளியே வந்து நம்மளை கொன்னு போட்டு போயிட போகுது. இவன் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்துருங்க, தின்னுட்டு அங்கேருந்து போயிடட்டும்.
ஆ, அப்படி வாங்க வழிக்கு. நீ தான் கெட்டிக்காரி, வாழ்க்கைய புரிஞ்ச வச்சு நடந்துக்கிற. உனக்கு செல்வ செழிப்போட வாழ்க்கை இருக்குது பாத்துக்க.
அட, நாங்க ஏன் இந்த கருவாயனுக்கு வாங்கி தரணும்? இந்த கருவாயன் ஃப்ராடுத்தனம் பண்ணாலும் பண்ணுவான். இவனுக்குலாம் எதுவும் வாங்கி கொடுக்காதீங்க. இவன் சரியான ஃப்ராடு பையன். அப்படியே பேய் பிடிச்சிருந்தாலும் இவனை கையோட இந்த பேய் கூட்டிட்டு போயிட்டோம். அப்போ வந்து இந்த கிராமத்துக்கு ஒரு மோச்சனம் கிடைக்கும்.
இல்ல, இது எனக்கு தீர்வாகிற மாதிரி எனக்கு தெரியல. எல்லார் குடும்பத்திலையும் ஒவ்வொருத்தங்கள பலி கொடுத்தா தான் அடங்குவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ, இது எதுக்குங்க? இவன் கேட்கறத வாங்கி கொடுத்துருங்க. நமக்கு வந்து உக தெரியும். தயவு செஞ்சு வாங்கி கொடுத்துருங்க எல்லாரும்.
ஆகா, நம்ம கேட்ட எல்லாம் வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதுதான். ஆ, ஆ.
இந்த கருவாய் திருந்த மாட்டான் போலயே, திருப்பி வந்து இங்கேயே செட்டில் ஆயிட்டான். இருடா, இன்னைக்கு ஒரு ரெண்டு முடியை பிடிச்சி ஆஞ்சு போடுறேன். இனிமே இந்த இடத்துக்கு வந்தா உனக்கு மரியாதை இல்லை. இப்ப பாரு என்ன பண்றேன்னு.
ஏ குரங்கே, என்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா? இப்பதான் நிம்மதியா சாப்பாடு கிடைச்சிருக்கு. சாப்பிடலான்னு போடுறப்ப வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறியே, உனக்கு வெக்கமாவே இல்லையா? மற்றவங்க சாப்பாடுல வந்து எடுத்து சாப்பிட்டுட்டு போற. ஐயையோ, உளறிட்டோமே, இங்க நடிக்கிறோன்னு தெரிஞ்சிருச்சு எல்லாத்துக்கும். ஐயையோ, பேய் போயிருச்சுன்னு நினைக்கிறேன். சரி, இந்த சாப்பாடை சாப்பிட்றேன் அதுக்குள்ள.
நான் அப்பவே சொன்னேன்ல, இவன் சரியான ஃப்ராடு பையனு. இந்த கருவாயன் பயங்கரமான ஆளு. காரியத்தை சாதிக்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான். இவனெல்லாம் சும்மா விடாதீங்க, அடிச்சு நொறுக்கிடுவோம் இருங்க. அடா ஆமாப்பா, நீங்க அப்பவே சொன்னீங்க இந்த கருவாயன் பயங்கரமான ஆளுன்னு. நான் தான் இவனை நம்பி தொலைஞ்சிட்டேன். ச்சே.
ஏ கிளவி, தப்பிச்சு ஓடி போயிரு, இங்க இருந்தா உன்னை பிடிச்சிருவாங்க. ஐயோ.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க.